بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. சூரா யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய 101வது வசனம், குலிந்துரு மாதா ஃபிஸ்ஸமாவாதி வல் அர்தி. நபியே நீங்கள் கூறுங்கள், உன்னுரு அந்த மக்களை சிந்திக்க சொல்லுங்கள், உன்னுரு மாதா ஃபிஸ்ஸமாவாதி வல் அர்தி, வானங்களிலும் பூமியிலும் என்ன இருக்கிறது, வானங்களிலும் பூமியிலும் இருப்பவற்றை சிந்தியுங்கள் என்று அந்த மக்களுக்கு சொல்லுங்கள். ஒமா துகுனில் ஆயாத்து ஒன்னுதுரு அன் கௌமில் லா யுமினூன். யார் ஈமான் கொள்ளாமல் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கு எச்சரிக்கைகளும் அத்தாட்சிகளும் பயனளிக்காது. ஃபஹல் யன்ததிரூன இல்லா மிஸ்ல ஐயாமில்லதீன ஹலவ் மின் கப்லிஹிம். அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்களுடைய நாட்களை போல அவர்கள் எதிர்பார்க்கிறார்களா? அதை தவிர வேறு எதையும் எதிர்பார்க்கிறார்களா? குல், நீங்கள் சொல்லுங்கள், ஃபன் ததிரு, நீங்கள் எதிர்பாருங்கள், இன்னி மாக்கும் மினல் முன்ததிரீன், எதிர்பார்க்கக்கூடியவர்கள் உங்களோடு நானும் எதிர்பார்க்கிறேன். சும்ம நுனஜ்ஜி ருசுலனா, நம்முடைய ரசூல்மார்களை நாம் பாதுகாப்போம். வல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களையும் நாம் பாதுகாப்போம். கதாலிக ஹக்கன் அலைனா நுஞ்சில் முஃமினீன், இவ்வாறே கட்டாயமாக மூமின்களை நாம் பாதுகாப்பது நம்மின் மீது கட்டாயமாக இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்திலே மக்களை அல்லாஹுடைய அத்தாட்சிகளை சிந்திப்பதின் பக்கம் நமக்கு ஏவுகிறான். அல்லாஹுடைய படைப்புகளை நீங்கள் சிந்தியுங்கள், வானத்தில் இருப்பவைகள், பூமியை இருப்பவைகள், இவைகளை பற்றி சிந்தியுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஃபக்கரு ஃபீ ஹல்கில்லா, அல்லாஹ்வுடைய படைப்பை நீங்கள் சிந்தித்து பாருங்கள், அல்லாஹுவை பற்றி சிந்திக்காதீர்கள். அதாவது அல்லாஹ்வுடைய உருவத்தை பற்றி இப்படி இருப்பானா அப்படி இருப்பானா என்று சிந்திக்காதீர்கள். அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை சிந்தித்து பாருங்கள். வானத்தை பாருங்கள், எவ்வளவோ இன்னும் அதனுடைய தூரத்தை எட்ட முடியாத அளவிற்கு உயரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வைத்திருக்கிறான். அதற்கு ஏதாவது தூணை நிறுத்தி இருக்கிறானா? எந்தவித தூணும் இல்லாமல் அந்த வானத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முகடாக வைத்திருக்கிறான். எவ்வளவு அற்புதம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வானத்தை வைத்திருக்கிறான். சிந்தித்து பாருங்கள். அதை தொட்டவர்கள் உண்டா? எவ்வளவு பெரிய அற்புதத்தை அல்லாஹ் அங்கே வைத்திருக்கிறான். அதே போன்று அந்த வானத்திலே எத்தனை நட்சத்திரங்கள், எரி நட்சத்திரங்கள், அதே போன்று அந்த ஓடு நட்சத்திரங்கள், நமக்கு ஒளி தரக்கூடிய நட்சத்திரங்கள், எவ்வளவு நட்சத்திரங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வைத்திருக்கிறான். அந்த நட்சத்திரங்கள் எப்படி நிற்கிறது? ஒன்றோடு ஒன்று உரசிக்கொள்ளாமல். ஒரு நட்சத்திரம் கீழே விழுகிற பொழுது எவ்வளவு பெரிய பாதிப்பை இந்த பூமியிலே ஏற்படுத்துகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு பொருள் மேலே நோக்கி நாம் வீசுகிற பொழுது அந்த பொருள் வேகமாக புவியீர்ப்பு விசையின் காரணமாக கீழே வந்துவிடும். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வானலோகத்திலே சூரியனை வைத்திருக்கிறார், சந்திரனை வைத்திருக்கிறார், எத்தனையோ கோள்களை வைத்திருக்கிறார். அவைகளையெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சுற்றுப்பாதையிலே, ஒரு ரேகையிலே அவைகளெல்லாம் சுற்றி கொண்டிருக்கிறது. கொஞ்சம் நினைத்து பார்த்திருக்கிற அவர்கள் ஒன்றோடு ஒன்று ஒரு பந்து போன்று ஒவ்வொரு பந்தாக தனித்தனியாக சுற்றி கொண்டிருக்கிறது. அவைகள் அனைத்தும் ஒன்றோடு ஒன்று சேராமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை எந்த சக்தியின் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை அப்படியே அதை சுழலச் செய்கிறான். ஒன்று ஒக்குல்லுன் பி ஃபலகி யஸ்பஹூன், ஒவ்வொன்றும் அதனுடைய பாதையிலே, வட்டப்பாதையிலே அது நீந்துகிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீந்துகிறது என்று ஒரு தண்ணீரிலே எப்படி மனிதனோ மீனோ நீந்துகிற பொழுது ஒன்று ஒன்று உரசாமல் எப்படி அந்த கடல்ல போற மாதிரி வானத்திலே அந்த கோள்கள், அந்த நட்சத்திரங்கள் எல்லாம் நீந்துகிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறார். அதே போன்று சூரியன் சந்திரன், ஒவ்வொரு நாளும் சூரியன் உதிக்கிறது, மறைகிறது, சந்திரன் வருகிறது. அதே போன்று அந்த சந்திரனிலே நாம் பார்க்கிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக வளருகிறது, தேய்கிறது. இதெல்லாம் அல்லாஹ்வுடைய அற்புதம் அல்லவா?
அதை விட்டுவிட்டு நீங்கள் அல்லாஹுவை பற்றி அல்லாஹ்விற்கு இணை வைக்கிறீர்களே, ரப்புல் ஆலமீன் ஒருவன் இல்லாமல், படைப்பவன் இல்லாமல் இவைகளெல்லாம் எப்படி உருவாயிருக்கும்? உலகத்திலே இயற்கை என்று ஒன்று இருக்கிறதா? இயற்கையாகவே உலகம் உருவாகிவிட்டது என்று சொல்கிறீர்களே, அது எப்படி நடக்கும்? படைத்தவன் இல்லாமல் எப்படி இந்த உலகம் உருவாகும்? ஒரு ஆசிரியரிடத்திலே மாணவர்கள் எல்லாம் கேட்கிறார்கள், ஆசிரியர்களே, உலகத்திலே கடவுள் என்று யாரும் இல்லை, இந்த உலகம் தானாகவே உருவானது என்று சொன்ன பொழுது அந்த ஆசிரியர் அப்பொழுது அந்த மாணவர்களுக்கு பதிலளிக்கவில்லை. ஒரு சுற்றுலாவை ஏற்படுத்துகிறார். அந்த சுற்றுலாவும் விமானத்திலே நாம் செல்வோம், விமானத்திலே போவோம் என்று அந்த மாணவர்களுக்கு அறிவுறுத்துகிறார். ஒரு நாள் விமானத்திலே அந்த சுற்றுலாவுக்கு செல்கிற பொழுது அந்த விமானம் ஓட்டுகிற பைலட்டில் இடத்துல போய் சொல்லுகிறார், விமானம் ஓட்டுகிற அந்த விமான இடத்துல போய் சொல்கிறார், கொஞ்ச நேரம் நீங்கள் சொல்லுங்கள், இந்த விமானம் கண்ட்ரோலை இழந்து விட்டது, இந்த விமானம் கட்டுப்பாட்டை இழந்து விட்டது என்று சொல்லுங்கள், அதற்கு பிறகு கொஞ்ச நேரத்தில் கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிட்டது என்று சொல்லுங்கள் என்று அந்த ஆசிரியர் அந்த விமானிடத்திலே சொல்கிறார். அதே போன்று அந்த விமானி பறந்து கொண்டிருந்த விமானத்தில் கொஞ்ச நேரத்தில் சொல்கிறார், இந்த விமானம் கொஞ்சம் கட்டுப்பாட்டை இழந்து விட்டது, ஒவ்வொருவரும் தயாராகி கொள்ளுங்கள் என்று சொன்ன பொழுது மக்களெல்லாம், அந்த மாணவர்களெல்லாம் பயந்து நடுங்கி போய் அந்த நிலையை ஒரு வீடியோ எடுக்கிறார். வீடியோ எடுக்கிறப்ப அந்த மாணவர்கள் எல்லாம் எப்படியோ தாம் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி வானத்தை நோக்கி பார்க்கிறார்கள். யதார்த்தமாகவே மேலே பார்க்கிறார்கள். இந்த வீடியோவை எடுத்துவிட்டு கொஞ்ச நேரம் கழித்து அந்த விமானி கட்டுப்பாட்டுக்குள் விமானம் வந்துவிட்டது என்று சொன்ன பொழுது அதற்கு பிறகு அந்த மாணவனிடத்தில் அந்த வீடியோவை போட்டு காட்டுகிறார். நீங்கள் எல்லோரும் விமானம் கட்டுப்பாட்டை இழந்துவிட்டது என்று நம்மை காப்பாற்றுவதற்கு யார் இருக்கிறார் என்ற நிலையிலே நீங்கள் வானத்தை நோக்கி பார்க்கிறீர்கள், என்ன காரணம்? அப்பொழுதுதான் நினைக்கிறார்கள், ஒருவன் இருக்கிறான், இயற்கையிலேயே நம்மை படைத்தவன் ஒருவன் இருக்கிறான் என்பதை எல்லோரும் நாம் உணர்ந்திருக்கிறோம். படைப்பினங்கள் இல்லாமல் இந்த உலகம் உருவாகியிருக்க முடியாது. அதனால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கே சொல்கிறான், நீங்கள் வானம் பூமியை நீங்கள் என்ன இருக்கிறது என்று பாருங்கள். யாருக்கு அந்த அத்தாட்சிகள் பயனளிக்கும்? ஈமான் கொண்டவர்களுக்குத்தான் பயனளிக்கும் எச்சரிக்கைகளும் அத்தாட்சிகளும். ஈமான் கொள்ளாதவர்களுக்கு எச்சரிக்கைகளும் அதே போன்று அத்தாட்சிகளும் பயனளிக்காது. இதற்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் அல்லாஹுவை சிந்திக்காதவர்கள், இணை வைத்தவர்களுக்கு அவருடைய ரசூல்மார்களுடைய அந்த உம்மத்திற்கு அழிவு காலம் ஏற்பட்டதை அதே போன்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா?
வேணும்னா எதிர்பாருங்கள், நானும் உங்களோடு எதிர்பார்க்கிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிவிட்டு, அப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்தால் ரசூல்மார்களையும் மூமின்களையும் நாம் பாதுகாப்போம். மூமின்களை பாதுகாப்பது நம்மின் மீது கட்டாயமாக இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். இப்படியாக வானம் பூமியில் உள்ளவற்றை சிந்தியுங்கள், பூமியில் உள்ளவற்றை சிந்தியுங்கள். மலையை இறக்குகிறான், அதற்கு பிறகு பல்வேறு தானியங்களை, பல்வேறு பழங்களை, பல்வேறு காய்கறிகளை, பல்வேறு பூக்களை, பல்வேறு தாவரங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை உருவாக்கி அதை பறக்கச் செய்து பறந்து விரிந்து அது வளர்ந்து மக்களெல்லாம் சாப்பிடுகிற அளவிற்கு அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உண்டு பண்ணுகிறார். இன்னும் கடலில் உள்ளவைகள், கடலில் உள்ளவைகள் அத்தாட்சிகள், கடலில் உள்ள மர்மங்கள், கடலில் உள்ள அற்புதங்கள், கடலில் உள்ள வைரங்கள், வைடூரியங்கள் எத்தனையோ அவைகள் இருக்கிறது. அவைகளெல்லாம் சிந்தியுங்கள். எல்லாவற்றையும் படைத்தவன் இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்பதைத்தான் அவைகளெல்லாம் சுட்டி காட்டுகிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். இல்லாமல் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வுடைய படைப்புகளை அறியக்கூடிய நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி.